வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க இருப்பது காது, மூக்கு, தொண்டை குறித்த அவேர்னஸ், பாதுகாப்பு குறித்த அவேர்னஸ். இது குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் ப்ரொஃபசர் டாக்டர் முத்து சித்ரா அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க.
காது, மூக்கு, தொண்டை இந்த ஆர்கன்ஸ் எந்த அளவு இம்பார்ட்டன்ட், எந்த அளவு காம்ப்ளிகேட்டட், எந்த அளவு கேர் அவசியம், அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஐம்புலன்கள் சொல்லுவாங்க. அதுல முக்கியமான ரெண்டு புலன்கள் வந்து இந்த காது மூக்கு தொண்டையில சம்மந்தப்பட்டிருக்குதுங்க. ஒன்று வந்து நம்ம பேச்சு திறன், காது கேட்கும் திறன். இது ரெண்டுமே நம்ம காது மூக்கு தொண்டை பிரிவுக்குள்ள வர்றது. ஸோ அந்த ஐம்புலன்களும் எல்லாரோட டே டு டே லைஃப் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதுல ரெண்டு புலன்கள் வந்து காது மூக்கு தொண்டை சார்ந்து இருக்கிறதுனால இந்த துறையின் முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. காது கேட்கறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் எல்லா வகையிலையும் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் நம்ம கம்யூனிகேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறோம், பழகுறோம், அதுக்கே வந்து இந்த காது கேட்கும் திறன் ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறத சொல்லணும், அதுக்கு பேச்சு ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே இந்த காது மூக்கு தொண்டையை சார்ந்த விஷயங்கள். தொண்டை தான் முக்கியமானது பேச்சு வர்றதுக்கு. கேட்டாதான் உங்களுக்கு பேச்சு வரும், கேட்க கேட்க தான் பேச்சு வரும். எல்லா குழந்தைங்களுக்குமே நீங்க பார்த்திருப்பீங்க, பிறந்த உடனே எந்த குழந்தையும் பேசுறது இல்ல. நம்ம பேசுறதை கேட்க கேட்க தான் குழந்தைங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அது ரெண்டும் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறது தெரியும். மூக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுவாச குழாயின் ஒரு பகுதி. இதை நாங்க அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூச்சுக்கு வந்து முக்கியமான பகுதி, மேல் பகுதி வந்து நம்ம மூக்கு தான். மூக்குல என்னென்ன அந்த இது நடக்குது அப்படின்னா ஃபில்ட்ரேஷன் சொல்லுவோம். நம்ம சுவாசிக்கிற காத்துல இருக்கிற அழுக்குகள்லாம் ஃபில்டர் ஆகிற இடம் அது. அப்புறம் நம்ம சுவாசிக்கிற காத்து வந்து ட்ரையா இருந்ததுன்னா அது உள்ள நுரையீரலை பாதிக்கும், லங்ஸை பாதிக்கும். ஸோ அதுக்காக அதை ஹியூமிடிஃபை பண்றாங்க. That is, நீங்க ஸ்கின்னுக்கு போடுற மாய்ஸ்சரைசர் மாதிரி அந்த காத்துக்கு கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கறது இந்த மூக்கு தான். மூணாவது வந்து டெம்பரேச்சர் ரெகுலேஷன். அதாவது ட்ரையா ஹாட்டா ஏர் இருந்ததுன்னா லங்ஸை பாதிக்குங்கிறதுனால அந்த டெம்பரேச்சர் ரெகுலேஷனையும் இந்த மூக்கு தான் பண்ணுது. ஸோ அந்த வகையில மூக்கு வந்து ரொம்ப முக்கியமான சுவாச பகுதி. ஸோ இந்த வகையில உங்களுக்கு இப்போ காது மூக்கு தொண்டையோட முக்கியத்துவம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி காது, தொண்டை இது தொடர்பான என்ன மாதிரி இஷ்யூஸ் மாணவ பருவத்தில் வருது?
நீங்க கேட்குற மாணவ பருவங்களை நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்று நோய்கள் தான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. நோய்கள்னு வரும்போது தொற்று நோய்கள் தான் முக்கியமான பங்கு வகிக்குது. அதுவும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொற்று நோய்கள் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு விஷயங்க. அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அது வந்து குழந்தைகளோட ஸ்கூல் ஏஜ் அதில் ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதில் என்ன மாதிரி தொற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனஸ் தொந்தரவுன்னு எல்லாரும் காமனாக சொல்கிற ஒரு இது. அது மூக்கு வழியாக மூக்கை சுற்றி இருக்கிற சைனசஸ் அப்படிங்கிற பகுதிக்கு போகிறதுனால அதை ரைனோசைனசைட்டிஸ் சொல்லுவோம். மூக்கு ப்ளஸ் சைனஸில் வர்ற இன்ஃபெக்ஷன். அந்த இன்ஃபெக்ஷன் ஒரு ஸ்டேஜுக்கு காதுக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூக்குல இருந்து தொண்டைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா அந்த மூணுமே இன்டர் கனெக்டட். காது, மூக்கு, தொண்டை மூணுக்குமே சம்மந்தம் இருக்குது. ஈஸ்டேஷன் டியூப் அப்படிங்கிற ஒரு பகுதி, அது காது மிடில் இயர்னு சொல்லுவோம், நடு காதுன்னு சொல்லுவோம். அந்த மிடில் இயரையும் தொண்டையும் கனெக்ட் பண்ற ஒரு டியூப். தொண்டையில ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது காதுக்கு பரவும். அதே மாதிரி உங்களுக்கு மூக்குல இருக்கிற இன்ஃபெக்ஷன்னால வர்ற டிஸ்சார்ஜ் தொண்டைக்கு தான் வந்து வரும். அப்போ மூக்குல இருக்கிற இன்ஃபெக்ஷன் தொண்டையும் இன்ஃபெக்ட் பண்ணும், தொண்டையில இருந்து அப்படி இயருக்கு போகும். ஸோ இது மூணு இன்டர் கனெக்டட். இந்த தொற்று நோய்கள் வந்து முக்கியமான இது. தொற்று நோய்கள் வைரலாகவும் இருக்கலாம், பாக்டீரியலாகவும் இருக்கலாம், ஸோ ஃபங்கலாகவும் இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு அது பிரச்சனை கொடுக்குற ஒரு டிசீஸுங்க. இன்னும் இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, காது, மூக்கு, தொண்டை மூணும் வந்து நம்ம மூளையின் அடிப்பகுதியில் இருக்கிறது. ஸ்கல் பேஸ்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா அது ஈஸியாக வந்து நம்ம இன்ட்ராக்ரேனியல், that is மூளைக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. ஸோ இந்த அவேர்னஸ், இன்ஃபெக்ஷன் வந்தால் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுங்கிற அவேர்னஸ் முக்கியம். அப்புறம் காது மூக்கு தொண்டைக்கு இன்னொரு முக்கியமான பகுதி நியர்பையாக இருக்கிறது கண்ணு. ஸோ இந்த காது மூக்கு தொண்டையில் வர இன்ஃபெக்ஷன் வந்து உங்களுக்கு கண் பகுதிக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம தொற்று நோய் தானே, இன்ஃபெக்ஷன் தானே, ஆன்டிபயோட்டிக் போட்டால் செட்டில் ஆயிரும் அப்படிங்கிற இது வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம அடிக்குவேட்டாக ட்ரீட் பண்ணலன்னா, கம்ப்ளீட்டாக அதை க்யூர் பண்ணலன்னா இந்த மாதிரி முக்கியமான பகுதிகளுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு இன்ஃபெக்ஷன் ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த பதின் பருவத்தில், that is adolescent age குரூப்பில் மூக்கில் ஒரு டியூமர் வருங்க. அது வந்து பர்சன்டேஜ் கம்மினாலும் அதை பற்றி தெரிஞ்சிருக்கிறது நமக்கு நல்லது. அது பதின் பருவத்தில் மேல் சில்ட்ரனுக்கு அஃபெக்ட் ஆகுங்க. அதை ஜேஎன்ஏன்னு சொல்லுவோம். ஸோ மூக்குல இருந்து ரத்தம் வருது அப்படிங்கிறப்போ வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. சில் மூக்கு உடஞ்சிருச்சுன்னு சொல்லி அதை பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் அது மட்டுமே காரணம் கிடையாது, இந்த மாதிரி டியூமர்ஸும் காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூக்கில் அடிக்கடி ரத்தம் வருதுன்னா அதை இம்மீடியட்டாக வந்து பார்க்கணும். அந்த மூக்கில் ரத்தம் வருதுன்னு நான் பேசினதுனால இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிளட் கிளாட் ஆகாத வியாதிகள் இருக்குதுங்க. கிளாட்டிங் டிசார்டர்ஸ், ப்ளீடிங் டிசார்டர்ஸ், அதோட ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் இந்த மூக்குல இருந்து ரத்த வடிதல். ஸோ அதையும் நம்ம அலட்சியமாக எடுத்துக்க முடியாது. ஸோ ரெண்டு விஷயம் சொல்லிட்டேங்க. ஒன்று இன்ஃபெக்ஷன், ஒன்று டியூமர் சொல்லிட்டேங்க. இன்னொன்று ட்ராமா, அடிபடுறது. அது காது, மூக்கு, தொண்டை மூணுலேயுமே உங்களுக்கு ட்ராமா வந்து ரொம்ப முக்கியமான காரணம் ஏதாவது இல்னஸ் வர்றதுக்குங்க. மூக்கு வந்து அது வந்து முகத்துக்கு வந்து ஒரு இது அழகு சேர்க்கிறது. ஸோ அதில் ட்ராமா ஆனால் அதோட டிஃபார்மிட்டி வந்து நமக்கு பிரச்சனை கொடுக்கும். டிஃபார்மிட்டி மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அது சுவாச குழாயின் ஒரு பகுதி. ஸோ மூக்கடைப்பு உங்களுக்கு சுவாசத்தையும் பாதிக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமாக நம்ம யோசனை பண்ணுற விஷயம். ட்ராமா வந்து இயருக்கு எப்படி வரும்னா, இயருக்கு வந்து வெறுமனே ஃபிசிக்கல் ட்ராமா மட்டும் இல்லை, அடிபடுறது மட்டும் கிடையாது. உங்களுக்கு ப்ரெஷர் சேஞ்சஸ், அதுலேயே உங்களுக்கு காதுக்கு வந்து ட்ராமா வரலாங்க. பேரோ ட்ராமான்னு சொல்லுவோம் அது. ஸோ அதில் என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து ப்ளீட் ஆகும். இந்த நெகட்டிவ் ப்ரெஷர் கிரியேட் ஆகும்போது காதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ப்ளீடிங் ஆகி அதை let out பண்ணாதான் உங்களுக்கு காது நல்லா கேட்கும். ப்ளூ ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு டைப் ஆஃப் பேரோ ட்ராமா ஒரு டைப்பு. த்ரோட்டில் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு பிளண்ட் இன்ஜுரியும் வரலாம், ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் பட்டுச்சுன்னா ஷார்ப் இன்ஜுரிஸும் வரலாம். ஸோ இது வந்து ட்ராமா ரிலேட்டடாக டிசீசஸ்ங்க. ஸோ இதுதான் மேஜராக உங்களுக்கு வருங்க. அப்புறம் வேற ஏதாவது டிசீஸோட மேனிஃபெஸ்டேஷனாகவும் வரலாம்.
காதில் இந்த வேக்ஸ் ஃபார்மேஷன் இஷ்யூ இருக்கலாம், இது எதனால் வருது, எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது?
ஓகேங்க. வேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு நார்மல் இயரோட செக்ரீஷனுங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த இயர் கெனால வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக செக்ரீட் ஆகுற ஒரு விஷயம். பட் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பட்ஸ் வச்சு போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த எபித்தீலியம், காதுக்கு இருக்கிற வெளிக்காதுன்னு சொல்லுவோம், எக்ஸ்டர்னல் இயர்னு சொல்லுவோம், அதில் இருக்கிற எபித்தீலியமை நம்ம வந்து சுரண்டிடுறோம் இந்த வேக்ஸை ரிமூவ் பண்ணுறோங்கிற பேரில். அது என்ன ஆகும்னா, ரொட்டீன் ஃபிசியாலஜி அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன செக்ரீஷன் வந்தாலும் ஆக்ஷன்ல அது வெளியில வந்துடும். It will come out on its own. நம்ம என்ன பண்றோம், அதை ரிமூவ் பண்றோம்னு சொல்லி அந்த எபித்தீலியமை சுரண்டி விட்டுட்டோம்னா அந்த ஆக்ஷன் வந்து போயிடுது. அந்த ஆக்ஷன் போறதுனால அது இம்பேக்ட் ஆகுது, உள்ளுக்குள்ளவே சேர்ந்துக்குது. அந்த சேர்ந்து அது காதை அடைக்கும் போது தான் நம்ம அதை வேக்ஸ்ன்னு சொல்றோம். வேக்ஸ் வந்து is a normal secretion. அது நார்மலா வெளியில வர வேண்டியதை ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வந்து அதை உள்ள சேர்த்து வச்சிடுறோம். That is called impacted wax. Wax itself is not a disease, impacted wax வந்து டிசீஸ்.
கேட்புத்திறன், பேச்சுத்திறன் குறைபாடு எதனால் வருது, இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு?
பேச்சு திறன், கேட்கும் திறன் வந்து நீங்க பிறவியில இருந்தே சில பேருக்கு பிறவி குறைபாடுகளாகவே வரலாம். அது ஜெனட்டிக் டிசீசஸ், ஜெனட்டிக் காரணம், மரபணு காரணமா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது அது பிறவி குறைபாடுகள், பிறக்கிறப்போ வர்ற டிசீசஸ், லைக் நம்ம ருபெல்லான்னு ஒரு டிசீஸ் சொல்லுவோம், அதில் உங்களுக்கு குறைபாடு வரலாம். அப்புறம் சிண்ட்ரோமிக் டிசார்டர்ஸ்னு சொல்லுவோம், அது வந்து நிறைய குறைபாடுகளோடு சேர்ந்த ஒரு குறைபாடாக வரும்.
இது எல்லாமே வந்து பிறவியிலிருந்தே காது கேளாமை, பேச்சு வராமை, that is we call it as deaf mutism, அந்த மாதிரி கண்டிஷனுக்கு இது எல்லாமே காரணங்க. அதை தவிர நம்ம பேச்சு வந்த பிறகும் கூட காது கேட்காம போகலாம். அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷனும் ஒரு காரணமா இருக்கலாம். லேடிஸ்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ், அதில் ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து நர்வ் சம்மந்தப்பட்ட காது கேளாமை, இன்னொன்று நம்ம கண்டக்ஷன் ஆஃப் சவுண்டு, அந்த சவுண்டு வந்து நம்ம இயருக்கு ரீச் பண்ண முடியாம வர்ற காரணங்கள், அதை நம்ம கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது பெரும்பாலான child bearing age, that is ஃபீமேல்ஸில் child bearing ஏஜில் உங்க ஆட்டோஸ்க்ளீரோசிஸ்னு ஒரு கண்டிஷன் வருங்க. அது வந்து உள்ள காதுக்குள்ள ஒரு 3 போன் இருக்குங்க, அது மூவ் பண்ணி அது கண்டக்ட் பண்ணுறது தான் சவுண்டு. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸிட்டி வந்துடுச்சுன்னா, அது மூவ் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி ஆட்டோஸ்க்ளீரோசிஸ்ங்கிற கண்டிஷன் வரும். இதுவும் உங்களுக்கு மரபணு சார்ந்தது, ஹெரிடிட்ரின்னு சொல்லுவோம். உங்களுக்கு அம்மாவுக்கு இருந்ததுன்னா பொண்ணுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இது ஆட்டோஸ்க்ளீரோசிஸ். இது வந்து நம்ம லேடிஸ்க்கு ஒரு ஏஜ்ல சொல்லிட்டேங்க. சென்சரி நியூரல் நான் சொன்னேன், that is nerve சம்மந்தப்பட்ட ஹியரிங் லாஸ். அந்த சென்சரி நியூரல் ஹியரிங் லாஸ் ஒரு ஏஜுக்கு மேலே எல்லாருக்குமே வரும். எப்படி வந்து ஒரு ஏஜுக்கு மேலே நம்ம வெள்ளெழுத்துன்னு சொல்லி கண்ணாடி போட்டுக்கிறோமோ, ஒரு ஏஜுக்கு மேலே காது கேட்கறதும் அந்த ஏஜ் என்ன அப்படின்னா 60க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த நர்வ் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஹேர் செல்ஸ் ஒன்று உள்ள இருக்கு, அதோட தேய்மானத்தினால வர்ற ஹியரிங் லாஸ், அதை ப்ரெஸ்பை அக்யூசஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம கண்ணுக்கு வந்து ப்ரெஸ்பயோப்பியான்னு சொல்லி வெள்ளெழுத்துன்னு சொல்ற மாதிரி இதுல ப்ரெஸ்பை அக்யூசஸ்ன்னு வரும். அது ஓல்ட் ஏஜ்ல வர்றது. இன்பிட்வீன் நம்ம ட்ராமா, என்ன டைப் ஆஃப் ட்ராமானாலையும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ராமா, ஏதோ வேகமாக அடிபட்டிருக்குது, ஃப்ராக்சர், அந்த போன்ல ஃப்ராக்சர், அது காரணமாகவும் நரம்பு சம்மந்தப்பட்ட ஹியரிங் லாஸ் வரலாம். அதை தவிர நம்ம நமக்கே கொடுத்துக்கிற ஒரு தண்டனை என்ன அப்படின்னா, நம்ம என்ஜாய் பண்ணுறோம்னு நினச்சிட்டு காதுக்கு ரொம்ப லவுட் சவுண்ட்ஸ் கொடுக்குறோம். நம்ம டிஸ்கோத்தே போடுறது, லவுட் மியூசிக் கேட்குறது, அடிக்கடி ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, headphones for a long time with high intensity use பண்ணுறது, இது எல்லாமே நம்மளோட கேட்கும் திறனை ரொம்ப பாதிக்கும். அது பர்டிகுலராக இந்த பதின்ம வயது அடலசன்ட் ஏஜ்னு சொல்கிற பசங்களுக்கிட்ட ரொம்ப காமனாக இப்போல்லாம் பார்க்குறோம். அரௌண்ட் 16 to 17 years ஏஜில் இதை பார்க்குறோம். முன்னாடிலாம் இந்த நாய்ஸ் இன்டியூஸ்ட் ஹியரிங் லாஸ் ரொம்ப சத்தமான இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஆக்குபேஷனல் டிசீசஸாக இருந்தது. இப்போதான் வந்து இந்த டெவலப்மெண்டல் ஏஜ்லேயும் நம்ம பார்க்குறோம்.
கேட்புத்திறன், பேச்சுத்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஒரு உரிய சிகிச்சைகளுக்கு அரசு உதவி தருவதாக கேள்விப்பட்டேன். அந்த ஸ்கீம்ஸ் பற்றி கொஞ்சம் விளக்கம்.
ஓகே, இந்த பிறவியிலேயே குறைபாடு, காது கேளாமை மற்றும் பேச்சு வராத குழந்தைங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ஜரி, மேஜர் சர்ஜரி பண்ண முடியும். அந்த காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படிங்கிற கருவியை காதுக்குள்ள உள்காதுல பொருத்துவாங்க. பொருத்தி அதை வந்து அந்த குழந்தைங்கள ஒரு 15 நாளைக்கு அப்புறம் அந்த கருவியை ஸ்விட்ச் ஆன் பண்ணுவோம். 21 நாளுக்கு அப்புறம் 3 வீக்ஸ்க்கு அப்புறம் அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணுவோம். ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு ஒரு வருஷம் இந்த குழந்தைய ட்ரெயின் பண்ணினா பேசவும் வைக்க முடியும். இது வந்து 1 வயசுல இருந்து ஆரம்பிக்கிறோம் அந்த குழந்தைங்களோட சர்ஜரியை. 6 வயசு வரைக்கும் பண்ணினா ரொம்ப சீக்கிரமா பேச்சு திறனும் இந்த குழந்தைங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியும். இதே இது வந்து பிறவில இருந்தே கேட்காத குழந்தைங்க நம்ம மிஸ் பண்ணிட்டோம், 6 வயசுக்குள்ள மிஸ் பண்ணிட்டோம்னா 12 வயசு வரைக்கும் நம்ம திருப்பியும் அவங்கள அசஸ் பண்ணி இவங்களால பேச முடியுமா, இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பொறுத்துனா நல்லதா அப்படிங்கிறத அசஸ் பண்ணி ஒரு டீம் அசஸ் பண்ணிட்டு அவங்களுக்கும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை முழுவதும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
எவ்வளோ காஸ்ட் உள்ள கருவி அது?
அது 7 லட்சத்துல இருந்து உங்களுக்கு அதுக்கு மேல ஒரு 9 லட்சம் வரைக்கும் அந்த கருவியோட காஸ்ட் போகுங்க.
முழுமையாக இலவசமாக கொடுக்கும்.
முழுமையாக இலவசம், சர்ஜரியும் இலவசம், அதுக்கப்புறம் உள்ள ட்ரைனிங் பீரியடும் இலவசம். இவங்க ட்ரைனிங்க்கு வர்றதுக்கான டிரான்ஸ்போர்ட்டும் இலவசமாக கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த சிகிச்சை வெற்றி பெறுதா? குழந்தைங்க பேச முடியுதா?
நம்ம இன்ஸ்டிடியூஷன் கேஎம்சில இருந்து நான் பேசுறேங்க. கேஎம்சிலேயே 17 குழந்தைங்களுக்கு பண்ணியிருக்கோம். அதுல 15 பேர் ரொம்ப நல்லாவே பேசுறாங்க, நார்மல் ஸ்கூலுக்கு போறாங்க. இதை தவிர முதல் முதலாக இது வந்து நம்மளோட ராஜீவ்காந்தி மருத்துவமனையில தான் கவர்மெண்ட் சைட்ல ஆரம்பிச்சாங்க. அங்க 450 குழந்தைங்களுக்கு மேல பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய குழந்தைங்க ஒரு 90%க்கு மேல நல்லாவே பேசுறாங்க.
அருமை டாக்டர். இப்போ கடைசியாக மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக என்ன மாதிரி கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிற பற்றி டிப்ஸ்.
நீங்க எல்லாருமே திருக்குறள் படிச்சிருப்பீங்க. திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேட்கறதுங்கிறது உங்களை வந்து இந்த வேர்ல்டோட, இந்த உலகத்தோட கனெக்ட் பண்ற ஒரு விஷயம். அதை நீங்க ப்ரிசர்வ் பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதுல மெயினா வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியறது வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணலாம். அது எப்படின்னா, நமக்கு இப்ப தொண்டை வலிக்குது, இல்ல ஒரு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நம்ம ஓவர் the counter prescription போயிட்டு மெடிக்கல் ஷாப்ல போய் ஏதோ ஒரு மாத்திரை வாங்கி போட்டுறோம். அதில் அட்வர்டைஸ்மெண்ட் கூட நிறைய வருது, டி கோல்டு அது இதுன்னு. நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுட்டு விட்டுடுறோம். ஆனா பின்னாடி இதோட ரெசிடியல் இன்ஃபெக்ஷன் உள்ள பரவி காதை அஃபெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு மூக்குல இருந்து காதுக்கு போகலாம், காதை அஃபெக்ட் பண்ணி ஹியரிங்கை பாதிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு சின்ன எயில்மெண்ட்டாக நான் இருந்தா கூட ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க மூலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, அதை ப்ரிசர்வ் பண்றது, இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணிக்கிறது நல்லது. இது ஒண்ணுங்க. அப்புறம் ட்ராமா, அடிபடாம நீங்க இப்போ சேஃப்டி கியர்ஸ்னு சொல்லுவோம். நீங்க விளையாடுங்க, விளையாடுற பருவம் தான் இது உங்க ஸ்கூல் ஏஜ். ஆனா எந்த விளையாட்டுக்கும் அதுக்கான சேஃப்டி கியர்ஸ்னு இருக்கு. இப்போ ஃபுட்பால் விளையாடுறீங்களா, உங்களுக்கு அதுக்கான சேஃப்டி கியர்ஸ் போட்டுக்கணும். ஹாக்கி விளையாடுறீங்களா, ஃபேஸ்க்கு ஹெல்மெட் இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாம ரிஸ்க் எடுத்து நீங்க இந்த விளையாட்டு விளையாடாதீங்க.
அது ஒண்ணுங்க. அது அந்த இது இந்த மாதிரினா ட்ராமா ப்ரிவெண்ட் ஆயிடுங்க. சின்ன பிரச்சனைனாலும் நீங்க அலட்சியப்படுத்தாம இம்மீடியட்டா அந்த கன்சர்ன்டு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போய் காமிச்சிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அது வந்து எப்பவுமே உங்களுக்கு இது பண்ணும். இன்னொன்று என்ஜாய்மெண்ட் நினச்சிக்கிறீங்க, இந்த லவுட் சவுண்ட்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க, டிஸ்கோத்தே, உங்களுக்கு ஹெட்ஃபோன்ஸு, லவுட் மியூசிக், இதெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்கள் காது வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் அது. அதை எவ்வளோ நாளைக்கு உங்களால் வந்து பத்திரமா பார்த்துக்க முடியுமோ இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது காது கேட்குற மாதிரி வருங்க. அப்புறம் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா 60 வயசுக்கு மேலே அவங்களுக்கு காது கேட்காது. நம்ம என்ன பண்ணுவோம், 10 தடவை சொல்றதானா நமக்கு கொஞ்சம் எரிச்சல் தான் வரும். அப்படி இல்லாமல் அவங்களுக்கு இந்த வயசுல இந்த குறைபாடு காமன் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து ஹியரிங் எய்டு வச்சுட்டு அவங்களோட ஹியரிங் இம்ப்ரூவ் பண்றது நல்லதுங்க.
அருமையான பயனுள்ள தகவல்கள். மிக்க நன்றி டாக்டர். வணக்கம்.
Thank you.